Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம பெப்பர் முட்டை மசாலா சுவையாக சட்டுன்னு ஒரு 10 நிமிடத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான முட்டை மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ முட்டை மசாலா செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். சோம்பு வெடிச்சதும் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் பெரிய வெங்காயம் 4 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நம்ம கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம் வெங்காயத்தோட. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்கிறேன். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்கிறேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பெப்பர் மசாலாவுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 4 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் முட்டை சேர்த்துக்கலாங்க. முட்டை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் முட்டை சேர்த்துக்கலாங்க. நான் 6 முட்டை வேக வச்சுருக்கேன். இந்த மசாலாவுக்கு 6 முட்டை போதுமான அளவில் இருக்கும். நீங்கள் முட்டை ஜாஸ்தியாகவோ இல்லை கம்மியாகவோ சேர்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மசாலாவை கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ முட்டையினுடைய வெள்ளை பகுதி மட்டும் சேர்த்துருக்கேன். மஞ்சக்கரு வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாங்க. இப்போ முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்பு சிம்மிலே விடுங்க. நல்லா மசாலாலாம் நல்லா இறங்கி வரட்டுங்க.
இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா மசாலாலாம் இறங்கி நல்லா திக்கானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்க்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம மஞ்சள் கரு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் கறியும் இப்போ சேர்த்துக்கலாங்க. அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது. இப்போ மஞ்சள் கரு சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் லெமன் வந்து நான் பிழிஞ்சு விட்டுங்க. கால் லெமன் பிழிஞ்சு விட்டது டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம தக்காளிலாம் எதுவும் புளிப்பு சுவைக்கு சேர்க்கல, அதனால் லாஸ்ட்டாக லெமன் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழையும் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்மளுடைய பெப்பர் முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணி சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. சாதம் காலியாகுதோ என்னவோ இந்த பெப்பர் முட்டை மசாலா காலியாகிடுங்க. உடனே சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் இந்த முட்டை மசாலா ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முட்டை மசாலா வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.